அனைவருக்கும்
தமிழ் இலக்கணத்தில் 13வது பாடம் சொற்களை ஒழுங்குபடுத்தி
இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இளங்கோவடிகள் காப்பியத்தை எனும் இயற்றியவர் சிலப்பதிகாரம்னு சொல்லிட்டு நம்மளை குழப்பற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம சரியான வரிசையில் எழுதணும். முன்ன பார்த்தது வந்து அகர வரிசை, இது வந்துட்டு கரெக்டான அந்த வாக்கியத்துக்கு பொருள் வரணும், அந்த வரிசையில் அமைச்சு எழுதணும். நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். இளங்கோவடிகள் காப்பியத்தை எனும் இயற்றியவர் சிலப்பதிகாரம் அப்படின்னா வரும். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் ஃபர்ஸ்ட் வரணும். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இங்கே அப்படி பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. பறவை இல்லாத உலகில் மனிதன்
வாழ முடியாது. அடுத்தது
சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை.
இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம்.
சொற்றொடர் பயிற்சி தேவையில்ல. சொற்களை சொற்கள்
வேண்டியது இது அப்படியே கூட கொடுக்கலாம். நான் பள்ளியில் படிக்கிறேன். நான் 6ஆம் வகுப்பு அரசு பள்ளியில் படிக்கிறேன். நான் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு
கொடுத்துருக்கலாம். நான் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நீங்க வந்துடணும். அடுத்தது பொன்னன் முன்னேறினான். பொன்னன் துணி வணிகம் செய்து பொருளீட்டி முன்னேறினான்.
பொன்னன் ஃபர்ஸ்ட் வரும். பொன்னன் பொன்னன்
செய்து பொருளீட்டி முன்னேறினான். அவ்வளோதாங்க, ஈஸி தான் இதுவும். அதான் அந்த ஸ்பாட்டில் நமக்கு பொறுமை வராது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போயிட்டோம்னா ஓ இப்படிதான் சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் வரும். அதுக்காக தான். Thank you.